சரி, தண்ணியை முழுங்கிக்கோங்க, முழுங்கிக்கோங்க, முழுங்கிட்டு ஹாய் சொல்லுங்க. ஹலோ, ஹாய். இன்னைக்கு நைட் லைவ்ல எங்க குட்டிமா கறி இட்லி செய்ய போறாங்க. முழுங்கிட்டு பேசுங்கய்யா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க, முழுங்கிருங்க. இப்ப பேசுங்க, நீங்க சொல்லுங்க.
நான் இப்ப
இங்கிட்டு திரும்பி சொல்லு, இங்கிட்டு திரும்பி சொல்லு, ஆச்சியை பார்த்து சொல்லு. இன்னைக்கு என்ன செய்ய போற? இங்கிட்டு திரும்பி பார்த்து சொல்லு. கறி எது? கறி எடுத்தாரேன், ஐமா எடுத்தாரேன்.
வேணும்.
சொல்லு, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லு, என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லைவ்ல கறி இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க செய்யலாம். குட்டிமா இங்கிட்டு வாங்க. இரு இரு, ஸ்பூன் போட்டு. நல்லா இருக்காயா?
நல்லா இருக்கு.
இந்த இதை சாப்பிட்றோம். வாங்க செய்யலாம், வாங்க வாங்க குட்டிமா அங்க வாங்க.
இதெல்லாம் போட்டிருக்கீங்க.
எல்லாமே போட்டிருக்கேன்.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் பயங்கரமா டேஸ்ட் இருக்கு.
அப்படியா?
பயங்கரம் பயங்கரம், ரொம்ப பயங்கரமா டேஸ்ட் இருக்குப்பா.
சரி, மேலே ஏறி உட்காந்துக்கோங்க. வாங்க உட்காந்துக்கோங்க.
அம்மு இன்னைக்கு என்ன
சைக்கிளை எங்கிட்ட எடுத்துருங்கய்யா. ஐமா காலில் தட்டுதுலையா? சைக்கிள் இப்படி உட்காந்து.
அம்மு இன்னைக்கு என்னடா செய்ய போறீங்க நீங்க?
கறி இட்லி.
கறி இட்லி செய்ய போறீங்களா? யாரு?
ஆமா, நானே.
நீங்களா? நீங்களா? இங்கிட்டு திரும்பி சொல்லுங்க.
அப்ப ஐமா வேணாமா?
வேணும்.
சரி, ஐமா ஹெல்ப் பண்ணணும்.
கையை பிடிச்சுக்கோ.
சரி, ஐமா கையை பிடிச்சிக்கிறேன்.
அம்மு ஆச்சை பாரு, நீ எப்படி செய்வ? இந்த பக்கம் திரும்பி உட்காரு, சமரங்கால் போட்டு உட்காரு,
கையை பிடிச்சிக்கிட்டு
பிடிச்சிக்கிறேன். இப்படி உட்காந்துக்கோங்க. சமணங்கால் போட்டுக்கோங்க. நல்லா போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, பிடிச்சி.
சரி, ஐமா ஐமா உன்னை பிடிச்சுக்கிறேன்.
Ready ready 1 go.
First எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். அடுப்புல ஒரு பேன் வச்சிருக்கேன், நான்ஸ்டிக் பேன். இரு காயட்டும். அடுத்து ஒண்ணுன்னா சொல்லிக்கிட்டே போடு. இது என்னது?
காயம், பிரியாணி,
பிரியாணி இலை எடுத்து போடு, நீ போடு. Very good. ஏலக்காய் போடுங்க.
ஏலக்காய்,
ஒன்றும் செய்யாது. அண்ணாச்சி பூ,
அனாச்சி பூ,
கிராம்பு,
கிராம்பு, ஒரு கை கிராம்பு,
ஒரு கை இல்லை, ஒரே ஒரு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை.
சின்ன துண்டு பட்டை,
வெரி குட். சோம்பு
சோம்பு.
மெதுவா போடு.
மெதுவா போடுங்க.
எனக்கு எந்த கையை தட்டுங்க.
கையில தட்டவா? எல்லாமே கொஞ்சமா தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லு.
உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்ன சொல்ற இன்னைக்கு அம்முக்குட்டி?
ஐமா கரண்டிட்டு கிண்டிடவா?
ஏன் அம்மு? அம்முக்குட்டி
கருவேப்பிலை எடுத்துட்டு வரேன். சரி, ஐமா ஐமா இடுப்புல இருந்து கருவேப்பிலை போடு, வெடிக்குமா? இறங்கிக்கோங்க, கருவேப்பிலை எடுத்து போடலாம்.
வலிக்கும்.
அது சிவப்பு தான் பாருங்கப்பா.
இந்த சரி, அயமா போடுறேன்.
வெடிக்குமா?
கருவேப்பிலை மட்டும் அயமா போடுறேன்.
வெடிக்காது, வாங்க வாங்க.
வழி விடுங்க.
நான் தான் போடுறேன்.
கருவேப்பிலை இங்கிட்டு வா அயமா, இரு இரு.
அம்மு நீ மேலே ஏறி உக்காந்துக்கடா. நீங்க தானே சமைக்கிறீங்க, அதனால நீங்க தான் உட்காந்துக்கணும்.
போட்டிருக்கேன், அங்கிட்டு போயிருங்க. கருவேப்பிலை.
உங்க சைக்கிள் எடுத்து ஓரமா வைங்க. அம்மு
வெங்காயம் போடுறீங்களா? அயமா போட்டுறவா? அயமா போட்டுறவா? நீல வாக்குல கட் பண்ணா ஒரு பெரிய வெங்காயம். பாப்பா கிண்டி விடுங்க. இரு இரு அயமா, கருவேப்பிலை எனக்கு நறுக்கிறேன். கலக்கி கொடுங்க, நின்று கலக்கி கொடுங்க. ஸ்டூல் போடவாயா? இரு அயமா, உனக்கு ஒரு குட்டி ஸ்டூல்.
பயமா இருக்கு வேற.
ஆச்சி இருக்குல்ல தங்கம், இது ஒண்ணுமே செய்யாதுடா. அதுக்காண்டி தான் உனக்கு இன்னைக்கு நான்ஸ்டிக் அடுப்புல வச்சிருக்காங்க. நீங்க
இந்தாங்க.
அப்ப அந்த பெரிய அடுப்பு
அது வந்து பாப்பாவுக்கு வேண்டான்னு அதனால இது வச்சிருக்கோம்.
அது வேண்டாம், அதனால சுடும், இது சுடாது. இது மேல நின்னு. வெரி குட்.
சரியா?
இது மேல நின்னு.
ஆ ஆ ஐயம்மா பிடிச்சுக்கோங்க, பிடிச்சுக்கோங்க, பிடிச்சுக்கிட்டு செய்யுங்க
கிளறி கொடுங்க.
இது என்னது?
தங்கம்.
அது ஒரு கிளிப்பு.
அது எப்படிப்பா?
கிண்டி விடுங்க, கிண்டி விடுங்க.
இன்னொரு வெங்காயம்,
வெங்காயம் போட்டுட்டேன் ஐமா.
இன்னைக்கு அம்மு என்ன செய்யறாங்க?
ஒரு கறி
அம்முக்குட்டி
ரெண்டா வந்து
வாங்க வாங்க, டக்குன்னு செய்யுங்க. எங்க உங்க ஃப்ரெண்டெல்லாம் எல்லாரும் வர்றாங்க, வாங்க.
அம்மா கறி ரொம்ப சூப்பரா வச்சிருக்காங்க.
அப்படிங்களா? அப்ப இப்ப
என்ன அவ்வளோ டேஸ்டுப்பா.
அவ்வளோ டேஸ்டா இருக்கா?
ம்
சரி, உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்குறீங்களா?
ம் கேட்கிறேன். பார்த்தீங்க,
இட்லி வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். சாரி, பெரிய வெங்காயம் நீல வாக்குல வெட்டினது வதங்கட்டும். இது ஏற்கனவே குட்டி இட்லி தட்டுல நெய் தடவி இட்லி அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது ஒரு ஓரமா இருக்கட்டும்.
எனக்கு இது கொஞ்சம் வேணும்.
கொஞ்சம் இருங்க இருங்க இருங்க. கறிய இஞ்சி பூடு பேஸ்ட் போட்டு, கொஞ்சமா இஞ்சி பூடு பேஸ்ட், வெங்காயம், கறி வதக்கி குழம்பு மிளகாய் தூள் போட்டு கறி மசால் பொடி கொஞ்சம் போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது ஃபர்ஸ்டே வேக வச்சு எடுத்துட்டேன். இது எங்க பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சாப்பிட்டு பாருங்க. அங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்க சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன டேஸ்ட்ல இருக்கு?
கறி டேஸ்ட்
இல்லம்மா, எப்படி இருக்குது?
சூப்பரா.
அப்படிங்களா? ம்.
இன்னைக்கு பொம்மை எப்படி அடிக்கிட்டாங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க. இருங்க இருங்க, ஒரு பீஸ் தரேன்.
நான்
போ.
அம்மு இங்க வந்து பாருங்களேன், எப்படி இருக்கு இவங்கெல்லாம்.
பொம்மை எப்படி அடிக்கிறதுன்னு ஆச்சிட்டு போய் சொல்லுங்க. போ
இவங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெயின்ல போறாங்க, கார்ல.
போ போ, நீ அங்க போய் நின்னுக்கோ.
அம்மு
சூப்பரா இருக்காங்க.
என்னதுப்பா சூப்பரா இருக்கு?
உட்காந்துக்கிறீங்களா? வெங்காயம் வதங்கட்டும். அது வரைக்கும் பாப்பா எங்க பாப்பா பொம்மையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும்.
உங்க
ஐமா வெங்காயத்தை பார்த்துக்கிறேன், நீங்க பொம்மையை பாருங்க.
ஏன் அவங்களெல்லாம் கார்ல இருந்து எடுக்கிறீங்க?
இல்ல, எனக்கு நல்லா இருக்கு.
ஆ என்னம்மா?
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. குட்டிமா குட்டிமா இங்க பாரு.
இங்க ஆச்சிய பாரு அம்முக்குட்டி. அம்மு அம்மு ஆச்சிய பாரு தங்கம். இங்க பாரு, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
பாய்
இங்க ஆச்சிய பாரு, பாய்.
பாய்.
இன்னைக்கு என்ன செய்றீங்க?
கறி எனக்கு கொஞ்சம் கறி மட்டும் வேணும்.
அப்படியா? நீங்க தானே செய்யணும், போய் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
சும்மா ஜீவரம்.
பாருங்க ஐமா வெங்காயத்தை கொஞ்சம் தூள் மூடி மூடி நீங்க உட்காந்து விளையாடுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக பிஞ்சளவு தூளுப்பு.
கொஞ்சம் கறி வாயாடி பெற்ற பிள்ளை வரப்போறா நல்ல போல யாரிவ மாம்பழம் மாம்பழம் பல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் அழகான மாம்பழம் அல்வா போட்ட மாம்பழம் உங்களுக்கு வேணுமா? இங்கே போய் வாங்கள், பங்கு போட்டு திங்கலாம்.
வெரி குட், சூப்பரா சொல்லியிருக்கீங்களே.
எனக்கு ஒரு கறி மட்டும்.
இந்த இப்போ நம்ம செஞ்சோம்னா அம்மு சாப்பிட போறாங்கல்ல, டேஸ்ட் பண்ண போறீங்கல்ல?
இந்த பாப்பா உங்களுக்கு வேண்டுமா? உங்களுக்கு வேணுமா? மாம்பழத்தை காமிச்சு காமிச்சு காமி காமி.
உங்களுக்கு மாம்பழம் மாம்பழம் பல்கோவா மாம்பழம் சேலத்த மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் அழகான மாம்பழம் அல்வா போட்ட மாம்பழம் உங்களுக்கும் வேணுமா? இங்கே ஓடி வாங்கள், பங்கு போட்டு திங்கலாம்.
ஆச்சிக்கு தரீங்களா?
Very good. சரி வச்சிருங்க.
ம்.
ஐயோ,
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்ப நம்ம இந்த அவிச்சு வச்ச குட்டி இட்லியை போட்டுக்கலாம்.
எனக்கு ஒரு கறி மட்டும் வேணுமா?
இந்த எண்ணெயிலே லேசா இதை பரட்டி விட்டுக்கலாம். குட்டிமா ஐமா இட்லி போட்டுட்டேன். வாங்க, பாட்டு படிச்சிட்டீங்களா?
கறி மட்டும்.
எடுத்தா. அடுத்து சமைக்க வாங்க. அடுத்து கறியை போடணும், பாப்பா தான் போடணும்.
உங்க ஃப்ரெண்டு இல்ல ஸ்கூல்ல இருக்காங்களா? அவங்ககிட்டலாம் நீ சொல்லு நீ.
இந்த வாய் போட்டு வாரீங்களா? வாங்க. இன்னும் அங்க அங்கே நின்றுட்டே ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைக்கிறது நல்லா இருக்கா?
சமையல்.
என் சமையல் நல்லா இருக்கா? இருக்குன்னு பிடிச்சுக்கோ, ஒன்றும் செய்யாது. இந்த கை, இந்த கை, இந்த கை, ஒன்றும் செய்யாதுடா. ஆயமா பிடிச்சுக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 2 மினிட்ஸ்ல ரெடி ஆயிரும். சொல்லுங்க.
2 மினிட்ஸ்ல ரெடி ஆயிடும்.
அந்த எண்ணெயிலே லேசா வதக்கியாச்சு. இப்ப வேக வச்ச கறியை போட்டுக்கலாம். நீ போடுறியா? இரு இரு இரு, கிண்டு. இதை பிடிச்சுக்கோ. இதை பிடிச்சுக்கிட்டு கிண்டுனா சட்டி ஓடாது, சுடாதுடா.
இல்ல இல்ல
அங்க பாரு, ஐமா பிடிச்சுக்கிறவா?
இல்ல இல்ல, நீங்க வச்சிருங்க, நான் கிண்டுறேன்.
கிண்டுங்க.
நீங்க பிடிச்சுக்கோங்க, நான் கிண்டுறேன்.
நான் பிடிச்சுக்கிறேங்க.
நான் கிண்டுறேன்.
சரி.
நீங்க வச்சிருங்க கரண்டிய.
வெளியே விட்டுறக்கூடாது. Very good.
2 மினிட்ஸ்ல ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ,
என்ன சாமி ரெடி ஆகுது?
ஒரே நிமிஷம்.
அம்மு
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளு. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வா. ஐமா பரட்டி விட்டுறேன்.
என்ன அது 2 மினிட்ஸ்ல ரெடி ஆகுது?
இட்லி
ஒரே நிமிஷம்.
ஆ, இட்லி
இட்லி கறி
கறி இட்லி,
கறியா?
கறி இட்லி.
கறி இட்லி. ஒரே நிமிஷம்.
ஆ,
ஐமா பரட்டி விட்டுறேன். கொடு. நீ டேஸ்ட் பாருடா. ஐமா பரட்டி விட்டு தரேன். உப்பு உரப்பு செக் பண்ணணும்ல, பத்தலைன்னா கொஞ்சம் மிளகு தூள் போடுறோம்.
இல்ல இல்ல,
குடு குடு. ஐமா பரட்டி உனக்கு டேஸ்ட் பார்க்க எடுத்தாரேன். பத்தியா ஐமா எவ்வளோ ஸ்பீடா?
அவளை தூக்கி இடுப்புல உட்கார வச்சுக்கோங்கக்கா.
ஐமா இடுப்புல இருந்துக்கிறியா? இரு இரு இரு, எல்லாம் ஒண்ணு போல பரட்டட்டும். பாப்பாக்கு இன்னும் கொஞ்சம் கறி போடணுமா பார்க்கணும்ல.
அம்மு
கறி இட்லி செய்யறப்ப இட்லி நல்லா ஆறிடணும். பெரிய இட்லி செஞ்சீங்கன்னா அதையும் பிச்சு போட்டு செய்யலாம், அதுவுமே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு மினி இட்லியில செய்யறோம், நானும் பாப்பாவும். சூப்பர். உப்பு சரியான்னு பார்த்துட்டு இன்னும் கறி போடணும்.
ரூமியும் இப்படிதான் பண்ணாங்க.
என்னடா? கிண்டி விடுங்க.
பொங்கல்
எதுல பண்ணுவாங்கடா இப்படி? எதுல பண்ணுவாங்க?
சட்டில.
சரி இரு, அடுப்ப சிம்ல வச்சிடலாம். மல்லிச்செடி போடணும். இரு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் நீங்க பாத்துக்கலீங்களாமா குட்டிமா? நீங்க உப்பு காரம் பார்த்து சொல்லுங்க. அங்க பொம்மை கிட்ட கொண்டு வரவா? கொண்டு வரவாயா?
உப்பு காரம் பாக்குறீங்களா ஐயா? குட்டிமா, நீங்க பாக்குறீங்களா? ஐமா பாக்கவா?
அம்மா டேஸ்ட் பாருங்கடா.
வா வா, டேஸ்ட் பாருங்க.
அது சூப்பர்.
இந்தா. இந்த இந்த டேஸ்ட் பாருங்க. இப்படியே பாக்குறீங்களா? பொம்மை கிட்ட போறீங்களா?
கீழே உட்கார வச்சுக்கோங்கக்கா பாப்புவ.
இந்த இது ரெடி பண்ணிடலாம்.
அம்மு டேஸ்ட் பண்ணி பாரு.
சூப்பர். உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. பொடியும்.
ஐயோ, அம்மா வதக்கிட்டு இருந்தேன்.
ஆ
நான் நல்லா வதக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அம்மா, ஐயோ, சிம்ல வச்சுட்டீங்க.
ம். ஆ சிம்ல வச்சுட்டேன்டா.
சரி சரி,
ரெடி ஆயிடுச்சுடா. குட்டியா மல்லித்தழை கிள்ளி போட்டுக்கலாம். நீங்க போடுறீங்களா?
வேண்டாம்.
ம்.
உப்பு போதுமாடா அம்முக்குட்டி? உப்பு போதுமாமா?
வேணும் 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 வேணும்.
ஆ
நல்லா இருக்காடா? பிடிச்சிருக்காடா?
எனக்கு இன்னும் உப்பு வேணும்.
ம். உப்பு வேண்டாம்டா, கரெக்டா இருக்கு. இந்த இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
ம்.
ஆச்சிட்ட சொல்லு எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்து. நாங்க ஆச்சியை பார்த்து சொல்லு. சுடுதா? எங்க பாப்பாவுக்கு சுடுதான். கையில சுட்டுருச்சு. பொறுமையா சாப்பிடுங்க. பொறுமையா சாப்பிடுங்க. அந்த காமி மல்லி செடியும் போட்டாச்சு. ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
எல்லா பட்சத்துக்கும் நாம நம்ம எல்லா பிரச்சனையும் வேணுமே.
ஆ வா, கீழே உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் பாய் சொல்லிடலாம். வாங்க வாங்க, கீழே உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் பாய் சொல்லிடலாம்.
கீழே உக்காந்து.
பாய் சொத்து கை
கீழே உட்காரலாமா இங்க உட்காரலாமா?
இங்கே கீழே
இங்க மேலையா? ஆ கீழே உட்காருங்க.
காரை வச்சுட்டு உட்காருங்க.
இந்த அதுல உட்காரக்கூடாது, கீழே உட்காருங்க.
அதுல உட்காரக்கூடாது, அதுல உட்காரக்கூடாது.
வா கீழே இதுல உட்காந்துக்கோ, நீ இதுல உட்காந்து.
அம்மு
ம். இங்க வா, முன்னாடி இருக்கிறேன், இங்க வா.
உன் பிளேட் எடுத்துக்க.
இரு இரு, அயமா எடுத்தாரு. இரு இரு, வெயிட் வெயிட் is. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
அம்மு என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
சாப்பிட்டுருக்கேன்.
என்ன சாப்பிட்றீங்க?
கறி.
என்ன கறி?
இட்லி கறி.
கறி இட்லி.
கறி இட்லி.
எங்க ஐமா கொஞ்சம் சாப்பிட்டாங்க. ஐயோ பொம்மை போதும் போதும். சரி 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 வைங்க. வைங்க. சூப்பர் குட்டிமா செஞ்ச இட்லி சூப்பரா இருக்கே. கூட ஐமா ஒன்று போட்டு கூட.
இல்ல நானே நானே பாத்துக்கிறேன்.
ஒரு வாய் எப்படிடா இருக்கு? சரி. ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லு.
Bye friends.
இவ்வளோ நேரம் எங்க லைவை பொறுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி. பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
அம்மா எல்லாருக்கும் பாய் சொல்லுடா.
இது மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வேணா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.
Thank you friends.
எல்லாரும் டெய்லி லைவுக்கு வாங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
எங்க லைவ் தான்.
ஆமா, நீங்களும் உங்க வீட்ல இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
அப்பதான் செஞ்சு பார்த்தா நல்ல
டேஸ்டா சாப்பிடுங்க. ஓகே?
ஓகே.
சரி, நீ சாப்பிட்டுக்கிட்டு இரு. ஐமா எல்லாருக்கும் பை சொல்றேன். எல்லாருக்கும் பாய். அடுத்த லைவ்ல பார்க்கலாம்.
அடுத்து இந்த லைவ்.
அடுத்த லைவ் எடுக்கலாம்.